வணக்கம் நண்பர்களே. திருச்செந்தூர் கடற்கரையில் ஒரு ஓரமாக நின்று கடலில் குளித்து கொண்டிருந்தார் திண்டுக்கலை சேர்ந்த அங்கையர்கண்ணி. அப்போது அவர் அணிந்திருந்த ஐந்து பவுன் தங்கத்தாலி எப்படியோ அவரையும் அறியாமல் கழுத்திலிருந்து நழுவி கடலுக்குள் விழுந்துவிட்டது. ஓ என்று கத்தினார் அந்த பெண். என்ன செய்வதென்று தெரியாமல் பதறி துடித்தார். அருகில் நின்றிருந்த கணவர் மதுசூதனன் இவர்கள் எழுப்பிய கூக்குரலை கேட்டு அருகில் நின்ற அனைவரும் ஓடி வந்தனர். என்னம்மா ஆச்சு, என்னம்மா ஆச்சு என்றனர். ஐந்து பவுன் தாலி கடலுக்குள் விழுந்துடுச்சுங்க என மூச்சரைக்க அங்கையர்கண்ணி சொல்ல, அடுத்த நொடியே அந்த பதட்டமும் பரபரப்பும் அங்கே நின்றிருந்த அத்தனை பேரையும் தொற்றி கொண்டது. அந்த பெண்ணின் ஐந்து பவுன் தங்கச் சங்கிலியை தேடும் முயற்சியில் அனைவருமே தீவிரமாக ஈடுபட்டார்கள். நேரம் ஆக ஆக கரையில் தேடிக்கொண்டிருந்தவர்களின் நம்பிக்கை குறைந்து கொண்டே வந்தது. கடல் அலைகளின் சீற்றம் கூடிக்கொண்டே போனது. அவ்வளவுதான், இனி அந்த தாலிச்சங்கிலி கிடைக்க வாய்ப்பில்லை என்று அங்கிருந்தவர்கள் சொன்னதும் அந்த பெண் தேம்பி தேம்பி அழ ஆரம்பித்தார். அருகில் நின்ற கணவனும் கூட கண் கலங்கினார். இருவரும் கலங்கியபடி புலம்பினார்கள். ஏற்கனவே குடும்பத்தில் ஏகப்பட்ட பிரச்சனைகள், அதற்காக தான் திருச்செந்தூர் கோவிலுக்கு வந்தோம். வந்த இடத்தில் இப்படி ஒரு பிரச்சனை. மதுசூதனன் தன்னுடைய கண்களை துடைத்தபடி தன் மனைவியை பார்த்து சொன்னார். எங்கே போனாலும் நம்முடைய விதி நம்மளை விடுவதில்லை. சரி வா, நாம ஊருக்கு புறப்படலாம் என்றான் மதுசூதனன். ஆனால் அங்கையர்கனி இன்னும் அதிகமாக அழுதபடி, மாட்டேன், என்னுடைய தாலி கிடைக்கும் வரை யார் என்ன சொன்னாலும் நான் இந்த இடத்தை விட்டு நகர மாட்டேன் என்றார். அந்த நகை கடலுக்குள் விழுந்து பல மணி நேரமாகிவிட்டது. அந்த தாலியை எந்த அலை எங்கே கொண்டு போனதோ யாருக்கு தெரியும்? ஒருவேளை கடற்கரையில் நின்றிருந்த அந்த கூட்டத்தில் யாரோ ஒருவரின் கையில் அந்த சங்கிலி கிடைத்திருந்தாலும் கூட அவர் திரும்ப கொண்டு வந்து கொடுக்கவா போகிறார்? வாய்ப்பே இல்லை என அங்கிருந்தவர்கள் பேசிக்கொண்டனர். ஆனால் முழு நம்பிக்கையோடு சொன்னார் அங்கையர்கண்ணி, கிடைக்கும், நிச்சயமாக கிடைக்கும், எப்படியாவது எனக்கு என் தாலி கிடைக்கும் என்றார். இந்த நேரத்தில் மதுசூதனனுக்கு தற்செயலாக ஒரு ஃபோன் கால் வந்தது. திண்டுக்கல்லில் இருந்து நண்பர் ஒருவர் அழைத்தார். மிக மிக முக்கியமான பிரபலமானவர் அவர். அவரிடம் மதுசூதனன் தான் திருச்செந்தூர் வந்திருப்பதாகவும் இங்கே தனக்கு ஏற்பட்டிருக்கும் இக்கட்டான சூழ்நிலையையும் எடுத்து சொன்னார்.
விஷயத்தை முழுவதுமாக கேட்ட நண்பர், ஒன்று செய்யுங்கள் மதுசூதனன், நேரடியாக போலீஸ் ஸ்டேஷன் போய் புகார் செய்யுங்கள், தேவைப்பட்டால் என்னுடைய பெயரையும் சொல்லுங்கள் என்றார். அடுத்த நிமிடமே காவல் நிலையம் போனார் மதுசூதனன். விஷயத்தை கேள்விப்பட்ட போலீசார் கடற்கரைக்கு விரைந்து வந்தார்கள். உடனடியாக கடலில் சிப்பி சேகரிக்கும் தொழிலை செய்யும் ஆட்களை வரவழைத்தார்கள். சுமார் ஐம்பது பேர் முழு மூச்சாக கடலில் இறங்கி தேட ஆரம்பித்தார்கள். அந்த பெண் அங்கயற்கண்ணி கடற்கரை ஓரமாக நின்று கைகளை குவித்து கண்ணீர் வடித்தபடி முருகனுக்கு எத்தனை பெயர்கள் உண்டோ அத்தனையையும் சொல்லி மனமுருக வேண்டிக் கொண்டிருந்தார். இடைவிடாமல் முருகனின் பெயர்களை உச்சரித்து கொண்டிருந்த அந்த பெண்ணின் குரலை மிஞ்சும் விதமாக உரத்த குரலில் ஒருவர் கத்தினார். கிடைச்சிடுச்சு, நகை கிடைச்சிடுச்சு. எல்லாருடைய கண்களும் குரல் வந்த திசையை நோக்கி திரும்பின. கையில் அந்த ஐந்து பவுன் தங்க சங்கிலியை உயர்த்தி பிடித்து கொண்டு கடலில் இருந்து கரையை நோக்கி ஓடி வந்தார் ஒருவர். பளிச்சென அவரின் கையில் மின்னியது அந்த பெண்ணின் தாலி. பேச முடியாமல் அந்த பெண்ணின் குரல் உடைந்து போனது. நன்றி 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 என்று திரும்ப திரும்ப சொல்லி கண்ணீர் வடித்து கொண்டிருந்தார். காவல்துறையினர் கூட அந்த மனிதருக்கு நன்றி சொன்னார்கள். ஒரு போலீஸ்கார் அவரிடம் கேட்டார், வெரி குட், எப்படியோ ஒரு வழியாக அந்த பெண்ணின் நகையை தேடி கண்டுபிடித்து எடுத்து கொடுத்துட்டீங்க. ஆமாம், உங்கள் பெயர் என்ன என்று கேட்க நனைந்திருந்த ஈரத்தலையை துவட்டி கொண்டே அந்த மனிதர் அமைதியாக சொன்னார், சரவணன் என்று. நகையை பறிகொடுத்த அங்கயற்கண்ணியின் கைகளில் அந்த ஐந்து பவுன் தாலி செயின் ஒப்படைக்கப்பட்டது. அந்த கூட்டத்தின் நடுவிலே அங்கயற்கண்ணியின் கழுத்தில் அந்த தாலியை கட்டினார் கணவர் மதுசூதனன். கோவிலுக்கு உள்ளே சென்று திருச்செந்தூர் முருகனுக்கு ஒரு பவுன் தங்கச் சங்கிலியை காணிக்கையாக செலுத்தினார்கள் அந்த குடும்பத்தினர். புன்னகை பூத்த முகத்துடன் அந்த பெண் எல்லோருக்கும் நன்றி சொன்னார். எல்லோருமே சந்தோஷப்பட்டாங்க. இந்த வீடியோவில் கருத்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.